ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் அஞ்சு கிலோ சிக்கனை வச்சு சூப்பராக சிக்கன் கிரேவி தான் நானும் எங்கள் அக்காவும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் கொண்டு வந்தாச்சு. அடுப்பும் பற்ற வச்சுட்டோம். இப்போ அப்படியே ஒன்று டக்கு டக்குன்னு தாளிச்சு விட வேண்டியதான். பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
அதை எடுத்துக்கொண்டு வச்சுட்டாடா. ஆமாம், எடுத்துக்கொண்டு
வந்து பயப்படுறாங்க. ஐயோ இன்னைக்கு இன்னும் ஒரு நாளைக்கு எங்களை விட்டுடுங்க பாடி, இந்த ஒரு நாளைக்கு எங்களை விட்டுடுங்க பாடி.
நான் செஞ்சு எடுத்தேன். மதியம் சாப்பிடுவீங்கல்ல?
மதியம் சாமி விட்டுருவாங்களே.
ஆ பதினாறு கும்பிட்டுருவீங்களே, அப்போ சாப்பிடுவோம்.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. தாளிக்கு வந்து பட்டை வகை சேர்த்துப்போம்.
கைக்கூட மட்டும் தண்ணி போட்டு விட்டு ஆனந்த போய் மாமாட்ட கேட்டு.
பட்டை வகை வந்து தாளிக்க கம்மியாக சேர்த்துருக்கேன். பட்டை வகையெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் தேங்காயோட அரைச்சி ஊற்றிடலான்ட்டு கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இது நடுகொண்டு ஏன் உப்பிக்கிட்டு இருக்கு பாத்திரம்? பட்டை வகை நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் சேர்த்துப்போம். குடிக்கா தாளிக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம்
ஆ
வாசனைக்கு பின்னாடி போட்டு
என்னம்மா
நல்லா வெங்காயம் சவந்து வரட்டும், வதக்கி விட்டுப்போம்.
கோழி கறிக்கா? அது வந்து நம்ம நம்ம வசதிக்கு எடுத்துக்கிட்டு ஆகணும்.
ஆசு வெ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கல் உப்பு சேர்த்து வதக்கி விட்டுப்போம்.
இல்லை போகிறப்ப எடுத்துக்கிட்டு போயிடலாம். ஆ, நாங்களாம் அப்படிதான். அப்பா
சரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடு.
தக்காளி
இஞ்சி பூண்டை போட்டுட்டு தக்காளி போடுவோம். தக்காளி போட்டுட்டு தான் இஞ்சி பூண்டு போடணும்.
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
சரி, நான் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு
நீ
அப்படி கிடையாது.
தக்காளி ஆ
வெங்காயத்தையும் பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு தக்காளி போட்டு உப்பு அள்ளி போட்டோம்னா நல்லா வ
ஆ வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளியோடைய மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி விட்டுப்போம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம மண்ணை மாமி மசாலாவில் உள்ள சிக்கன் மசாலா பயன்படுத்தி தான் இன்றைக்கி செய்கிறோம். சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இங்கே இருங்க, மசாலா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி எப்படி சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துப்போம். வெங்காயம், தக்காளி, மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து அதோடையே சிக்கனை நல்லா கலந்து விட்டுப்போம்.
செக் பண்ணது நல்லா இருக்கும்.
இங்கே மணி வர கரண்டி வளைஞ்சு விட்டா காசு.
போதும். நான் கிட்ட வேண்டாமா?
மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சிக்கன் மசாலா எல்லாம் சேர்த்துட்டோம். இது வந்து குழம்பு தூள், இதுவும் சேர்த்துப்போம். எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டே ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறோம், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதியட்டும். கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு நம்ம தேங்காய், சோம்பு எல்லாம் வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ தேங்காயோட சோம்பு அரைப்பாங்களா?
சோம்பு கொஞ்சம் முந்திரி இதெல்லாம் வந்து அரைச்சி ஊற்றிக்குவோம்.
அந்த டேஸ்ட்டு கிடைக்கும்.
திக்னஸ்ஸு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம். கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ லாஸ்ட்டாக தேங்காய் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக
ம் கலந்து விடுங்க.
நல்லா நல்லா இருக்குது. சிக்கன் கறி அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
தேங்காய் சேர்த்தாச்சு. அடுப்பில் நல்லா நெருப்பு இருக்குது. கொத்தமல்லி தழை தூவி அப்படியே அடுப்புலேயே அந்த சூட்டில் கிடந்ததுன்னா நல்லா அந்த சூட்லேயே கிடந்து அந்த ஒரு செமி கிரேவியாக பார்க்க நல்லாயிருக்கும். அதனால அப்படியே அடுப்பில் போட்டுருவோம், கிடக்கட்டும். சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து தம்பி ஃபங்க்ஷனுக்காக அஞ்சு கிலோ வச்சு சூப்பராக சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கோம். இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எப்போவும் மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.